சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய சஆதிகளின் சார்பாக, எல்லா சஆதிகளையும் வாழ்த்துரை வழங்கினாலே நேரம் சரியாக போயிடும். ஆகவே சஆதிகளின் சார்பாக எங்களுடைய சஆதி என்ற ஒரு அடிப்படையிலே அவர்களிடத்திலே மிக அன்பாகவும் பணிவாகவும் நம்மளுடைய பிள்ளை கேட்டுக்கொண்டும் என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு ஒரு ஐந்தே ஐந்து நிமிடத்தில் சஆதிகளின் சார்பாக அப்துல் ஹக் சஆதி அவர்கள் ஐந்து நிமிடம் தங்களுடைய கருத்தை பரிமாறி கேட்டுக்கொள்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரம் குறைவு, ஐந்து நிமிடம்தான். அதனால் தமிழகத்தினுடைய தலை சிறந்த உலமா பெருமக்கள் எல்லாம் மேடையிலையும் கீழேயும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுக்கிடையில் ஒரு ஐந்து நிமிடத்தில் ஒரு சிறு செய்திகளை மட்டும் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் விடைபெறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நிகழ்வு என்பது, இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை போன்றது. ஒரு தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையை பத்து மாதம் தன்னுடைய கருவில் கருவில் சுமந்து அதற்கு தேவையான உணவுகளை தந்து அதை பாதுகாப்பாக படுக்கும்போதும் உட்காரும் போதும் எழும்போதும் நடக்கும்போதும் எவ்வளவு கண்டி ஒரு ஒரு கவனத்தோடு இருந்து அந்த பிள்ளையை வளர்த்து பெற்று பெற்றெடுக்கிறாளோ அது போல தான் நம்முடைய மதரசா இந்த சாதிகளை, இளம் உலமாக்களை, ஒன்றும் அறியாத சிறு பிள்ளைகளாக வந்தவங்களுக்கு நல்ல கல்வியை, ஒழுக்கத்தை, பண்புகளை, உயரிய நற்பண்புகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து இன்றைக்கு சமூகத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன். முதலாவதாக சாதிகள் பேரவையின் சார்பாக அவரிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள், நம்மை வளர்த்தெடுத்த இந்த மதரசா நமக்கு தாயை போன்றது ஒன்று. நம்மளை வெளியே வெளியே இன்றைக்கு நமக்கு பட்டம் கொடுக்கக்கூடிய இந்த நம்முடைய தாயகம் நம்முடைய தாயை போன்ற ஒரு நிலை தான் பார்க்கணும் எல்லா நாளும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு தான் மேடை நம்முடைய பட்டம் பெற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் நிற்கிறேன்.
இதுபோல் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? சமூகத்திற்காக வேண்டி பணி செய்ய போகிறீங்க. பணி செய்யக்கூடிய நீங்கள் எல்லா காலகட்டத்திலும் கட்டங்களிலும் உங்களுடைய உஸ்தாதுமார்களோடு, மதரசாவினுடைய பேராசிரியர்களோடு, மதரசாவினுடைய நிர்வாகத்தோடு தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கும். அது மிக முக்கியமான ஒன்று. எப்படி தாயை விட்டு தன்னுடைய குழந்தை பிரிஞ்சு போகாதோ, பத்து மாதம் கருவில் இருந்து வெளியே வந்த குழந்தை பால் குடிக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, படிக்கிறதுக்கு, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு எப்படி தாய் பட் கற்றுக் கொடுப்பாரோ அதுபோல தான் இந்த மதரசாவிலிருந்து வெளியேறக்கூடிய நீங்கள் உங்களுடைய காலம் முழுவதும் எந்த நிலைகளுக்கு நீங்கள் போனாலும் சரி, இமாமாக போனாலும் சரி, அல்லது உஸ்தாதுமார்களாக போனாலும் சரி, அல்லது சமூகத்தில் என்ன ஹிதமத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, எல்லா காலகட்டங்களிலும் மதரசாவுடைய தொடர்போடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பேரவையின் சார்பாக உங்களிடத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இங்கே கற்ற இந்த கல்வி ஒரு சாதாரணமான கல்வி அல்ல. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் கற்றுத்தந்த கல்வி. குர்ஆனையும் ஹதீஸையும் ஃபிக்குகளையும் பல்வேறு நூல்களை கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை நாம் என்ன செஞ்சிருக்கோம், உள்ளத்தில் தாங்கி நிற்கிறோம். நம்முடைய உள்ளத்தில் அது மனப்பாடமாக பதிஞ்சு நிற்கிது. அதனுடைய வாழ்க்கையை நம்ம வாழ இருக்கிறோம், அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல இருக்கிறோம். இப்படிப்பட்ட சாதிகள், உயர்ந்த கல்வியை உள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடிய இளம் உலமா பெருமக்கள், நீங்கள் புரிஞ்சுக்கணும், நமக்கான கல்வி, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கல்விங்கிறது ரொம்ப துளிதான். ஹசரத் ஹித்ர் அலி இஸ்லாம் அவங்க மூசா அலி இஸ்லாம் கூட சொன்னது மாதிரி சிட்டுக்குருவியினுடைய அழகுக்கு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு துளிக்கு சமமானதான் நம்ம நம்முடைய கல்வி அப்படிங்கிறது. இன்னும் நிறைய கற்க வேண்டியிருக்கு. நிறைய கல்வி வெளியில் கொட்டி கிடக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் அனுப்பினான்னு சொன்னால் அந்த சமூகத்தினுடைய அந்த சமூகத்தினுடைய நிலைகளை மாற்றுவதற்கும் அந்த சமூகத்தை அல்லாஹோடு தொடர்புபடுத்துவதற்கும் தான் எல்லா நபிமார்களும் வந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் உலமா நபிமார்களுடைய வாரிசுகளாக இன்றைக்கு நீங்கள் வெளியே போகிறீங்க. எல்லா நபிமார்களும் அந்த சமூகம் எந்த நிலையில் முன்னேறி இருந்ததோ அதில் முதன்மையானவர்களாக இருந்தாங்க. எந்த கல்வியில் அந்த சமூகம் முன்னேறி இருந்ததோ, எந்த நிலைகளில் முன்னேறி இருந்ததோ அதில் முதன்மையானவர்களாக நபிமார்கள் இருந்தாங்க. நீங்கள் எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளையும் எடுத்து பார்க்கலாம். அல்லாஹ் இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தர்றான். எல்லா நபிமார்களும் என்ன செஞ்சாங்க? யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, கிதாபையும் ஹிக்மாவையும் கற்றுக் கொடுத்தார்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மதரசாவில் கொடுக்கப்பட்ட கிதாபினுடைய கல்வி, நீங்கள் வெளியே போய் கற்க வேண்டிய கற் நீங்கள் நீங்கள் தானாக கற்க வேண்டிய ஹிக்மாவுடைய கல்வி, இது போன்ற இரண்டு கல்விகளை தான் என்ன செஞ்சாங்க நபிமார்கள் பொதுமக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. பொதுமக்களை மக் அல்லாஹோடு இணைக்கக்கூடிய, பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய எல்லா நிலைகளும் பல்வேறு தேவைகளோடு இந்த சமூகம் காத்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய அடையார் ஆசனா அவங்க அது சம்பந்தமாக விளக்கமாக நமக்கு பேசுவாங்க.
இந்த சமுதாயம் ஆலிம்களை, ஒரு சரியான ஆலிம்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது, பல்வேறு தேவைகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு நீங்கள் கிதாபையும் ஹிக்மாவையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கீங்க. ஆகவே கிதாபுடைய கல்வியை இந்த மதரசாவிலே பயின்ற நீங்கள் ஹிக்மாவுடைய கல்வியை வெளியில் தேடி போகணும். இந்த உலகம் எந்த நிலையில் முன்னேறி இருக்கிறதோ, இன்னைக்கு அறிவியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தேசம் கண்டு கொண்டு இருக்கிறது, உலகம் கண்டு கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு சொல்லப்படுது, இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளில் விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உலகம் அடைய போகிறதாக சொல்லப்படுது. ஏஐ அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுது. ஏஐ சம்பந்தமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய உலமாக்கள்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசணும்னு சொன்னால் ஒரு சிலரை தவிர மற்றவர்களால் பேச முடியாது. ஏன்னா அது போன அது போன கண்டு கல்விகள் நமக்கு இல்லை. நம்ம இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யப்படுது? குர்ஆனுடைய கல்வியில் நாம் உயரத்தில் நிற்கிறோம். ஹதீஸினுடைய கல்வி, ஃபிக்குகளுடைய கல்வி, பல்வேறு துறை சார்ந்த கல்விகள் இருந்தாலும் கூட விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கு இந்த சமூகம் முன்னேறி இருக்கிறது. இன்னும் வேகமான முன்னேற்றத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அடுத்த பயணம் என்னவாக இருக்குன்னு சொன்னால், அது போன்ற முன்னேறிய இந்த கல்விகளுடைய முதன்மையானவர்களாக நீங்கள் இருக்கணும். அதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவோடு தொடர்போடு நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளை இன்ஷா அல்லாஹ் சாதி பேரவையும் நம்முடைய மதரசாவும் சேர்ந்து உங்களோடு கைகோர்த்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வேலைகளை நம்ம பார்த்துட்டு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹ் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்தபடியாக.